நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே மிக்சடாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். எல்லாமே இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட new collection தான். இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இது மாதிரி நியூ கலெக்ஷனை வந்து நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே வருவோம். ஃபஸ்ட்டு கம்மல், அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். கம்மலில் பார்த்திங்கன்னா ரெண்டு டிசைன் வந்திருக்கு. ரெண்டே ரெண்டு டிசைன் தான். அந்த ரெண்டு டிசைனையும் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி பார்த்திங்கன்னா நூறுரூவா தான், ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரெண்டே டிசைன் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு டிசைன், அப்போ உங்களுக்கு ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ஒரு டிசைன். ரெண்டு டிசைனுமே இப்போ உங்களுக்கு நான் கையில் எடுத்து காட்டுறேன். ரெண்டு டிசைனில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே இருக்கிறது ஒரு டிசைன், கீழே இருக்கிறது ஒரு டிசைன். நல்லாயிருக்கும். ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு ஜோடி நூறுரூவான்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஜோடி வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைக்கலாம், வாங்கிக்கும் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த முத்துக்கம்மல். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா செஞ்சுருந்தோம். இது வந்து பெங்களூரில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு மொத்தமாக அனுப்பிச்சி வச்சிட்டோம். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நாலு ஜோடி அவ்வளோதான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். ஒரு ஜோடி பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கலெக்ஷன் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதில் மிச்சம் இருக்கிறது ஒரு நாலு பீஸ் மட்டும்தான் இருக்குது. நாலு ஜோடி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வச்சுருக்க இந்த டாலர், இந்த லக்ஷ்மி ஐஸ்வர்ய லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு மாதிரி வச்சு நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கலாம். பூஜை செய்கிற இடத்துல அந்த மாதிரி இடத்துலலாம் இதை வச்சு நம்ம வந்து வணங்கலாம். நல்லா ஒரு ஐஸ்வர்ய லட்சுமி வந்து வச்சு வணங்குறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பின்னாடி பாருங்கள், இந்த மாதிரி கம்பி வச்சு ஸ்டாண்டு மாதிரி வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட், வெறும் இரநூறுவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். நல்லா நேச்சராக இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்கள் உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, உங்கள் கைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எப்படி நான் சொல்கிறேன்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். நேச்சராக தெளிவாக இருக்கும் பிரிண்ட் எல்லாமே. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம லோட்டஸ் செயின். இதில் வந்து டபுள் லேயரில் வந்து நம்ம ஆரம்பத்தில் வந்து இதை வந்து நம்ம காமிச்சிக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இது வந்து நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து நம்ம கடையிலே வந்து நம்மகிட்ட நேரடியாகவே வாங்கியிருந்தீங்க. இப்போ மறுபடியும் நம்மக்கிட்ட இந்த ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் அறநூறுவா தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பீகாக் டாலர். பீகாக்கில் பார்த்தீங்கன்னா வேல் வச்சு இந்த மாதிரி சதுர செயின், இதில் வந்து பாக்ஸ் வச்சுருக்கிறது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இந்த செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். பீகாக் வச்சு வேல் வச்சு அந்த மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின். உங்களுக்கு பாக்ஸ் செயின் பற்றி உங்களுக்கு தெரியும், கோல்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுலேயே வந்து இந்த பீகாக் டாலர் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். இதோட டிசைன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பீகாக் டைப்லேயே ஒரு ருத்ராஜ அந்த பாசி அந்த டைப்பில் வந்து நம்ம செயின் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதோட இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சஸில் அந்த பீகாக் டாலர் போட்டிருக்கோம். இது வந்து கழுத்தில் போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். பால் செயின் வந்து பால் வச்சு அந்த மேலே இருக்கிறது வந்து பால் பாலாக அப்படி இருக்கும் டைப்பில் சூப்பராக இருக்கும். கோல்டு பால் வச்சதில் நம்ம வந்து பீகாக் டாலர் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ப்ரைஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து கம்மியாகவே நம்ம கொடுக்குறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்மளே தயார் பண்ணி நம்மளே கலர் எடுக்கிறதுனால தான் நம்ம வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியுது. பொருள் பார்த்திங்கன்னா நல்லா நம்மக்கிட்ட வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பொருள் எல்லாமே வந்து தரமாக இருக்கும். சரிங்களா? இப்போ அதே பீகாக் டைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினெட்டு இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கோம். டாலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன டாலராக இருக்கும். ஏன்னா கழுத்தில் பதினெட்டு இன்ச்சஸில் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல செயின் காமிச்சிட்றேன் பாருங்கள். பதினெட்டு இன்ச்சஸ் செயின் பாக்ஸ் செயினில் சின்னோண்டு பீகாக் டைப்பில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three sorry two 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 seventy இரநூத்தி எழுபது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது டூ செவன்ட்டி. இதோட பீகாக் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப் வச்சு காட்டுறேன். பதினெட்டு இன்ச்சஸ்ஸு கழுத்தில் கழுத்தை ஒட்டி போடுறது வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் டாலரே பார்த்தீங்கன்னாலே முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து செயினோடையே நம்ம வந்து வெறும் இரநூத்தி எழுபது அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸ்க்கு. இருபத்தி நாலு இன்ச்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜே கம்மல் அது வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஜே கம்மலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டே கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. பர்பிள் கலரும் சிகப்பு எப்படி இருக்கும் பாருங்கள், சிகப்பு வெள்ளை. இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த தொங்கல் மட்டும் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் அந்த மாதிரி இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ரெண்டு சைஸில் வந்து கொடு வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து பர்பிள் கலரு. உங்களுக்கு சைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இதில் வந்து பெரிய சைஸாக இருக்கும், இன்னொன்று வந்து சின்ன சைஸ். ரெண்டையுமே வந்து உங்களுக்கு வந்து கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவாக தெரியும். கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டே கலர் அதுதான் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு கலருமே பார்த்தீங்கன்னாலே நீங்கள் பெருசு வேணாலும் எடுத்துக்கலாம், சிறுசு வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பர்பிள் கலரில் வந்து பெருசும் இருக்குது, சிறுசு இருக்குது. சிகப்பு வெள்ளை அதில் பார்த்தீங்கன்னா பெருசு இருக்குது, சிறுசு இருக்குது. இதில் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். நூற்றி இருபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜே கம்மல் வந்து ஒரு சூப்பரான இது சூப்பரான ரேட்டில் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த பெரிய கம்மல் வந்து பெரியவங்களுக்கும், சின்ன கம்மல் வந்து ஒரு பத்து வயசு அந்த மாதிரி இருக்கிற பாப்பாக்களுக்கு வந்து சரியாக இருக்கும். அதனால தான் நம்ம பெருசும் ரெடி பண்ணியிருக்கோம், சிறுசு ரெடி பண்ணியிருக்கோம், பர்பிள் கலர்லேயும் ரெடி பண்ணியிருக்கோம், சிகப்பு வெள்ளை அதுலேயும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கே கொடுக்குறோம் ஒரு ஜோடி. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பவளம் வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பவளம் வச்சுருக்கிற ஜிமிக்கி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இதில் நம்ம வந்து முத்து வச்சும் ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ இப்போ வந்து முத்து வச்சு இல்லை நம்மக்கிட்ட. இப்போ பவளம் வச்சுருக்கிறது மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. அதே ரேட்டு தான் நூறுரூவா. நூறுரூவாய்க்கே வந்து நம்ம அந்த பவளம் வச்சுருக்க ஜிமிக்கி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற ஜிமிக்கி இது வந்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலும் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஸ்டோன் வச்சுருக்கிற ஜிமிக்கியோட பாருங்கள். கீழே ஜிமிக்கிலையும் பார்த்திங்கனாலும் ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன் வந்து இருக்கும். மேலே பார்த்திங்கனாலும் கம்மலில் டாப்பில் பார்த்திங்கன்னா சுற்றிலும் ஒயிட் கம் ஒயிட் கல் வச்சு நடுவில் மட்டும் ரெட்டு வச்சு சூப்பராக இருக்கும் இந்த ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு பத்து பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் இந்த மோதிரம் வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க. நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது நம்ம விரலில் வந்து இந்த மோதிரம் இருந்திருக்கும். எல்லாருமே இந்த மோதிரம் இந்த மோதிரம் கொடுங்க இந்த மோதிரம் அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதே மாதிரி மோதிரமே நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம கையில் வச்சோன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம், அப்போ வந்து இந்த மோதிரம் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. அதே டைப்பில் ரெடி பண்ணியாச்சு. எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. என்னென்ன கலர் அவைலபிள் இருக்குன்னு உங்களுக்கு விரலில் மாட்டியும் காட்ட சொல்கிற பாருங்கள். பார்த்தீங்களா? ஒயிட்டு, பர்பிள், பச்சை எல்லாமே இருக்குது. சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தான். உங்களுக்கு சைஸ் வந்து இதில் வந்து அவைலபிள் வந்து கிடைக்கிற கஷ்டம்தான். ஏன்னா பதினாலு பதினஞ்சு அந்த சைஸ்க்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? அதோட பெருசாகவும் இருக்காது, சிறுசாகவும் இருக்காது. ஒரு லேடிஸ் விரலுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த மோதிரம் வந்து இருக்கும். சரிங்களா?
அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்க கலெக்ஷன் எல்லாமே புது கலெக்ஷனாகவும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பழைய கலெக்ஷன் அதுவும் காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இதில் காமிச்சிருக்க பொருள் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி ஒரு ஜோடினாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.